வணக்கம் நேர்களே. LG Tata Capital IPO எல்லாம் வந்தது, நீங்க அப்ளை பண்ணீங்களா, உங்களுக்கு கிடைச்சதா அப்படின்றத கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. பட் Hyundai வந்து இங்க IPO வந்தப்பவே ஆனந்த் சார் வந்து அது கொரியன் கம்பெனி, இங்கிருந்து அவன் பணத்தை எடுத்துட்டு போறதுக்கு தான் வரான் அப்படின்னு சொல்லி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூட்சமா ஒன்று சொன்னார். இப்போ எல்ஜியும் அதே மாதிரியான விஷயத்தை தான் ஃபாலோ பண்றாங்களா அப்படின்னு ஒன்று கவனிக்க வேண்டியது இருக்கு. ஆனா Hyundai subscribe ஆனதை விட LG சப்ஸ்கிரைப் ஆயிருக்கிறது பல மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. ஸோ Hyundai வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் தான் டே ஒன்ல கொடுத்தது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது கொரியன் கம்பெனிஸ் இல்லை வெளிநாட்டு கம்பெனிஸ் பொதுவாக இந்தியாக்குள்ள ஐபிஓ கொண்டு வந்து என்ன பண்றாங்க, ஏன் இந்தியன் மார்க்கெட்டை அவங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண பார்க்குறாங்களா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சீக்ரெட்ஸ் என்ன, ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Hyundai வந்து லிஸ்ட் பண்ணாங்க சார். listing டே கெயின் வந்து நெகட்டிவ்ல தான் இருந்தது, ஒன்றும் பெருசாக இல்லை. எல்ஜிக்கும் அதே எதிர்பார்க்கலாமா?
சி LG வந்து வேறு ஃபீல்டில் இருக்காங்க. LG வந்து ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸில் இருக்காங்க. வேர்ல்பூல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி மாதிரி கம்பெனி அது. வேர்ல்பூலோட இன்னும் பெரிய கம்பெனி வெல் வேர்ல்பூல் வந்து ஒன்லி வா வாஷிங் மிஷின் அது மாதிரி தான், ஃப்ரிட்ஜு அது மாதிரி தான் ஃபேமஸ். இவன் எல்லாத்துலேயுமே இருக்கிறான், டிவியில் இருக்கான். இப்போ ஃபோன் பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு காலத்தில் ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தான்.
பண்ணுறதில்ல, நிறுத்திட்டாங்க. ஆமாம்.
ஸோ ஒரு மாதிரி வைட் ரேஞ்ச் ஆஃப் கன்சியூமர் குட்ஸில் இருக்கான்.
ம்
ஸோ இந்த குட்ஸ் கன்சியூமர் குட்ஸுக்கு என்ன பிஇ மல்டிபிள் வரும்னு எனக்கு தெரியாது.
ம்
ஏன்னா நான் கன்சியூமர் குட்ஸ் ஒன்றும் விற்கலை. இவங்க தான் வந்து சாம்சங் அண்ட் LG தான் டாமினன்ட் பிளேயர். டிவியாக இருக்கட்டும், இந்த எல்லாத்துக்குமே அவங்க தான் டாமினன்ட் பிளேயர். அவங்க வந்து இந்தியன் பிராண்ட்ஸ் எல்லாம் கொண்டுட்டாங்க. வீடியோகான் அது மாதிரி இருந்த இந்தியன் பிராண்ட்ஸ் எல்லாம் சாவடிச்சிட்டாங்க. இவங்க வந்து கொரியனில் வந்து இவங்க சீபால் அப்படிம்பாங்க, ஒரு பெரிய கங்க்ராமரேட்டு, பல ப்ராடக்ட்ஸ் பண்ணுவாங்க.
ம்
நீங்கள் போய் எல்ஜி கொரியாவில் பார்த்தா தான் இவங்க என்னெல்லாம் ப்ராடக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியும்.
ம்
இப்போ கொரியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து வேல்யூவேஷன் ரொம்ப கம்மி.
ஓகே.
நீங்கள் போய் எல்ஜியோட டோட்டல் வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம் மார்க்கெட் கேப்பில்
Market cap, P earnings P by ரேஷியோலாம் போட்டிங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும்.
okay, நீங்கள் ஆட்டோமொபைல் ஷேர்ஸுக்கு சொல்கிற மாதிரியே
எல்லாருமே கம்மியாக இருக்கும் அங்கே.
ஓகே.
ஸோ இது அங்கே வாங்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ம்
ஸோ இப்போ இந்தியாவில் அவங்க நாம் டாமினன்ட் பிளேயர். நம்பர் சில கேட்டகரிஸில் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க, சில கேட்டகரிஸில் நம்பர் டூவாக இருப்பாங்க. இப்போ அவங்க பணம் போட்டு தான் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி பணத்தெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு பேரண்ட் கம்பெனிக்கு ஒரு ரிவார்டு மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நார்மலாக இவங்க எவ்வளோ பர்சன்டேஜ் விற்கிறாங்கன்னா நான் பார்க்கல, என்னென்னா துபாயில் இருந்தேன்.
ம் ம்
எழுபத்தி அஞ்சு பர்சன்ட்டு வந்து வச்சுப்பாங்க. மீதி ஒரு மைனாரிட்டி ஷேர் ஹோல்டிங் தான் விற்பான்.
ம்
உங்களுக்கு அதில் சேயே இருக்காது.
ஓகே, ஸோ ஹண்ட்ரட் ஷேர்ஸ் இருந்தது அப்படின்னா, எல்ஜி இருந்ததுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஷேர் தான் விடுவாங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஷேரை அவங்க வச்சுப்பாங்க.
வச்சுப்பாங்க.
ஓகே.
இப்போ கொரியாவில் என்டையர் எல்ஜிக்கே வந்து ten times earnings, eleven times earnings இருந்ததுன்னு வச்சுப்போம்.
ம்
இங்கே வந்து forty times, fifty times earnings கிடைக்கும்.
ம் ம்
ஸோ இங்கே அவங்க பிஸ்னஸுக்கு வேல்யூவேஷன் ஜாஸ்தி காசு கிடைக்கிது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒரு இருபத்தஞ்சோ முப்பதோ விற்றுட்டு அந்த பணத்தை எடுத்து அந்த பணத்தை வந்து திரும்பி கொரியாவுக்கு எடுத்துகிட்டு போக போகிறாங்க.
ம் Okay.
They are going to sell Indian ருப்பியில் வாங்கி அதை ஆர்பிஐட்ட கொடுத்து டாலராக மாற்றி வெளில எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்
ஸோ இது பேர் கேபிட்டல் ஃப்ளைட்டுன்னு பேர்.
ஓகே.
நீங்கள் வந்து இத்தனை நாள் வந்து நம்ம நெட் எஃப்டிஐ எவ்வளோ, இந்தியாவுக்குள்ளே பணம் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால், எல்ஜி இன்வெஸ்ட் பண்ணால், ஹியூண்டை இன்வெஸ்ட் பண்ணான்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
அவன் போட்ட பணத்தை எடுக்கிறதுக்கு இது ரெடி பண்ணிட்டான். அப்போ இந்த பணத்தை என்ன பண்ணுவான்னா, இது வரைக்கும் அவன் எல்ஜி எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணானோ அதோட சப்ஸ்டான்ஷியல் போர்ஷனை வெளில எடுத்துன்னு போயிடுவான். Still seventy five percent of the business இருப்பான். நான் பத்து ரூபா போட்டு இங்கே பிஸ்னஸ் ஆரம்பித்தேன்.
ம்
இன்றைக்கி என்னோடய நூறு ஷேரில் ஒரு இருபத்தஞ்சு ஷேரை விற்று ஒரு இருபது ரூபா வாங்கி நான் வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போவேன்.
போட்டது பத்து ரூபா தான் மொத்தத்துக்குமே.
ஆமாம். இப்போ அவன் என்ன சொல்கிறான், பதினஞ்சாயிரம் கோடி ரைஸ் பண்ண போகிறான்.
ம்
டூ பில்லியன் டாலர் வெளில எடுத்துன்னு போயிடுவான்.
ம்
அவன் டோட்டலாக இவ்வளோ வருஷத்தில் டூ பில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டான். ஸோ இந்தியா மார்க்கெட் எனக்கு ஃப்ரீயாக வந்து எனக்கு வந்து ஒரு dominant number one number two பிளேயராக இருக்கிறதுக்கு எனக்கு வந்து இவ்வளோ காசு நீ கொடுத்துருக்க, அதை வந்து மேக்ஸிமம் வேல்யூவேஷனில் விற்றுருப்பான். இப்போ இதில் வந்து ஏன் ஃபோர் லேக்ஸ் அப்படின்னு நீ கேட்குற, ஏன் ஹியூண்டாய்க்கு விற்கலன்னு?
ம்
ஏன்னா நம்ம மல்ஹோத்ரா அண்ணன் ஒருத்தர் வந்திருக்கிறாரு ஆர்பிஐயில்.
ம்
இந்த மல்ஹோத்ரா அண்ணன் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஹியூண்டாய் காசு டைமில் பேங்க் வந்து மங்காத்தா காசு கொடுக்கறது கம்மி,
ஓகே, அந்த நாம்ஸ்
அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே கொடுக்க முடியாது. இப்போ என்ன சொல்லிட்டான்னா, ஏன்னா மார்க்கெட்டு ரொம்ப டவுனில் இருக்குன்னு ஒன்று, லோன் செகண்ட் ஷேர் ஒரு கோடி கொடுக்குறான், IPO Financing ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறான்.
ம் ம்
இப்போ எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்காங்கன்னா நான் ஒரு கோடி ரூபா அப்ளை பண்ணால் ஷேர், நான் எங்கள் சைடில் பத்து லட்ச ரூபா போட்டேன்னா நான் ஒரு கோடி ரூபா அப்ளை பண்ணுவேன்.
ம் மார்ஜின் மாதிரி தான்.
மார்ஜினே தான்.
ஓகே.
இந்த ஐபிஓவில் நீங்கள் நாலு லட்சம் கோடியில் எவ்வளோ பேங்க்கு பணம் கட்டியிருக்கான், எவ்வளோ ஒரிஜினல் இன்வெஸ்டர் பணம் கட்டியிருக்கான்னு நீங்கள் பிரித்து பார்க்கணும் முதல்ல.
ம் ஓகே, அப்போ என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டுனா, நான் பத்து லட்ச ரூபாய்க்கு ஷேர்ஸ் வச்சிருக்கேன் அப்படின்னா நான் ஒரு லட்சம் ஒரு கோடி ரூபா வரைக்கும் கடன் வாங்கிக்கலாம்.
நான் பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டு நான் ஒரு கோடி ரூபாய்க்கு ஷேர் அப்ளை பண்ணியிருக்கேன்.
ம்
ஸோ லிஸ்டாக அன்றைக்கி என்ன பண்ணுவேன்னா, எனக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஷேர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
ஸோ நான் எய்தர் நான் அன்றைக்கே பதினஞ்சு லட்ச ரூபா கட்டணும், இல்லாட்டா பதினஞ்சு லட்ச ரூபா வர்த்து ஷேரை நான் விற்றுருவேன்.
ம் ம்.
லாபம் இது வந்து மூணு சீ தான், மூணு சீட்டு விளையாட்டு மாதிரி. அன்றைக்கி பணம் நான் இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு ஷேர் விழுந்துருச்சு, அது முப்பது லட்ச ரூபாய்க்கு வி விற்றுட்டேன்னு வைங்க.
ம். ஓகே.
ஸோ நான் என்ன பண்ணுவேன், முப்பது லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டு பேங்க்கோட பதினஞ்சு லட்சத்தை கட்டிட்டு என் பத்து லட்ச ரூபா நான் எடுத்துன்ட்டு plus extra five lakhs
Okay sir.
hundred percent gain வைங்க.
ம்.
பத்து லட்ச ரூபா எனக்கு, பதினஞ்சு லட்ச ரூபா பேங்க்குக்கு, மீதி இருபத்தஞ்சு லட்ச ரூபா எனக்கு லாபம்.
ம்.
ஸோ மல்ஹோத்ரா என்ன சொல்லியிருக்காருன்னா, வாங்கடா பசங்களா, எதுக்குடா சும்மா இருக்கீங்க, மூணு சீட்டு வயட்டு வயடலாண்டா, இந்த மூணு சீட்டு வயடுறதுக்கு டெபாசிட்டர் பணத்தெல்லாம் எடுத்து போட்டு பேங்க்கு லோன் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இதில் பேங்க்குக்கு லாஸே கிடையாது. ஏன்னா பத்து பர்சன்ட் டிப்ரிஷியேட் ஆனாலும் உன்கிட்ட பத்து லட்ச ரூபா வாங்கியிருப்பான்.
ம் ஆமாம்.
ஸோ அது வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபாங்கிறது இருபது லட்ச ரூபாய்க்கு லிஸ்ட் ஆனாலும் இருபது லட்ச ரூபாய்க்கு விற்றுவிட்டு அவன் காசை எடுத்துகிட்டு உன் காசு அஞ்சு லட்ச ரூபா லாஸ் ஆகி உனக்கு அஞ்சு லட்ச ரூபா திரும்பி வரும்.
எடுத்துருவான்.
நான் பத்து லட்ச ரூபா போட்டேன், இருபத்தஞ்சு லட்ச ரூபா அவன் போட்டான், முப்பத்தஞ்சு லட்ச ரூபா ஷேர் வந்துடுச்சு, ஷேர் வேல்யூ தேர்ட்டி லேக்ஸு.
ம். ம்.
அவன் என்ன பண்ணுவான், விற்றுட்டு அவன் டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்துக்கிட்டு உனக்கு அஞ்சு லட்ச ரூபா திரும்பி கொடுத்துருவான். ஸோ சீட் ஆடுறதுக்கு லிவரேஜ் சீட் விளையாட்டு.
சார், அப்போது இப்போ நீங்கள் வந்து எங்களை வந்து என்ன சொல்கிறீங்க, பேசிக்காக ட்ரேடிங்குள்ளே போக வேண்டாம், மூணு சீட்டு ஆடாதீங்கன்றீங்க அப்படின்றது நீங்கள் வந்து உங்கள் ஸ்கூல் ஆஃப் தாட்டில் இது நீங்கள் ரெகுலராக நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்க.
இந்த சிம்பிளாக அதெல்லாம் எதுக்குன்ற மூணு சீட்டு ஆடாதங்கிற மக்களுக்கு புரியும். ஆமாம்,
ஆனால் சாமானிய மக்களும் இது உள்ளே தள்ளுற வேலையாக இருக்கே.
இது சீட்டாட்டம் தானே. கவர்மெண்ட்டே உங்களை சீட்டாடுன்னு சொல்கிறோம்.
இப்போ எனக்கு எனக்கே உண்மையிலேயே அப்போ ஒரு ஆசை வருது சார் ஆக்சுவலாக.
அவங்க ஏன் வராது? இப்போ நான் என்ன சொல்கிறேன், சப்போஸ் என்கிட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபா ஷேர் இருக்குன்னு வை, ஐம்பது லட்ச ரூபா ஷேர் இருக்குது, என்கிட்ட காசு இல்லை.
ம். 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 ம்.
என் ஐம்பது லட்ச ரூபா ஷேரை பிளெஜ் பண்ணி நான் இருபத்தஞ்சு லட்ச ரூபா வாங்கிப்பேன் பேங்க்லேருந்து.
ம்.
அந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபாவை போட்டு நாலு பேர் பேரில் போட்டு நான் ஒரு கோடி ரூபா ஐபிஓ போட்டிருப்பேன்.
ம். ஆ.
Double financing. என்கிட்ட ஒரு கோடி ரூபா ஷேர் இருக்குது, நான் இருபத்தஞ்சு லட்ச ரூபா லோன் வாங்குகிறேன்.
ம்.
ரைட்டாக நீ எனக்கு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா தர நாலு பேரில்.
ம்.
ஸோ நான் ஒன் க்ரோர் அப்ளை பண்ணுறேன்.
ஓகே.
எனக்கு ஒன் க்ரோரும் வந்துடுச்சுன்னா நான் காலி. ஏன்னா அன்றைக்கே விற்றுருவாங்க.
ஆமாம். ஆ.
எய்தர் நான் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா விற்கணும், இல்லை இப்போ ஒன் க்ரோர் வராது.
ம்.
ஸோ இப்போ என்ன ஆகும்னா, யாருக்கு அலாட் ஆகுதோ, நான் ஒரு கோடி அப்ளை பண்ணி எனக்கு வெறும் ஐம்பது லட்ச ரூபா தான் அலாட் ஆச்சுன்னு வச்சுக்க, அந்த அலாட்மெண்ட் பேஸஸில் அன்றைக்கே பேங்க் விற்றுட்டு அவன் காசை பேங்க் எடுத்துக்கிட்டு உன் காசை உனக்கு கொடுத்துருவான்.
ம். அது அலாட்மெண்ட் பேசிஸ் தான். ஆ ஓகே. ம்.
லாபம் வந்தால் உனக்கு, நட்டம் வந்தால் உனக்கு.
ஆ.
நீ அந்த காசு எடுத்துகிட்டு வந்து திரும்பி உன்னோட இந்த பேங்க் ஒரு கோடிக்கு அகேன்ஸ்டாக இருபத்தஞ்சு. ஸோ பணம் ஹண்ட்ரட் பர்சன்ட் லிஸ்டிங்னு வச்சுக்கோ.
ம்.
நான் ஒரு கோடி இப்போ அப்ளை பண்ணி எனக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஷேர் வந்ததுன்னு வை, இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா கிடச்சிதுன்னு வச்சுக்கோ.
ஆ
நான் ஒன்றும் போடாமே எனக்கு ஐம்பது லட்ச ரூபா கிடச்சிருச்சுல்ல.
ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு டே ஒன் டே கிடச்சிது அப்படின்னா.
ஆமாம். ஆனால் இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஷேர் பன்னெண்டு லட்ச ரூபா ஆயிடுச்சுன்னு வை, பன்னெண்டு லட்ச ரூபா உனக்கு காலி கேபிட்டல்.
ஆ ஆ கேபிட்டல்.
அதான் மங்காத்தா, கேபிட்டலே கிடையாது.
என்னோட மார்ஜினே அடி வாங்கிடும்.
நீ பேங்க்கில் கடன் வாங்கினதில் பன்னெண்டு லட்ச ரூபா வேறு எங்கேருந்தாவது வேறு ஏதாவது எடுத்துகிட்டு வந்து.
அதான் தான்
அதனால் இது என்னென்னா, வீட்டு அதான் அந்த வீட்டிலேருந்து சீட்டுக்கு சீட்டை எடுத்துன்னு வந்து துட்டை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் உன் ஒய்ஃப் நகையெல்லாம் வச்சுவிட்டு சீட்டை ஆட்டத்துக்கு வா வான்னு கூப்பிடுறாங்க.
அதான் ப்ளட்ஜ் பண்ணியிருக்கனே சார் இருபத்தஞ்சு லட்சம். இது எப்படி இருக்குன்னா, எஸ்டிடி டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்காக இந்த நீங்கள் வந்து சரி சார், ஓகே, ஏதோ
அதை நீங்கள் சொல்கிறீங்க, நான் சொல்லலை. அம்மையாருக்காக நம்ம உதவி செய்கிறோம்.
இல்லை சார், இது இது இதை பார்க்கும்போது நான் ட்ரேடிங்குள்ளேயே வராத ஒருத்தனை ஆசை காமிச்சு ட்ரேடிங்குள்ளே இழுக்கிற மாதிரி இருக்கே.
ஏன்னா போன வருஷம் அஞ்சு லட்சம் அஞ்சு மில்லியன் பீப்புள் வந்து ட்ரேடிங் விட்டு வெளில வந்துட்டாங்க.
ம் ஆமாம்.
அப்போ எஸ்டிடி வருமானம் குறையும்.
ம்
அப்போ எஸ்டிடி வருமானத்தை கொண்டு வரதுக்கு என்ன வழி?
Okay sir, fine. So இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. ஆனால் நிறைய பேர் எனக்கு தனியாக மெசேஜ் அனுப்பி கேட்குறதே ஷேரை பிளட்ஜ் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ அதான் சொல்கிறேன், மங்காத்தா என்கிட்ட காசு என்கிட்ட காசு இல்லை இல்லைப்பா, ஷேர் வச்சுருக்கேன், பிளட்ஜ் ஷேர் கூட வேணாம், நகை இருக்கிற பொண்டாட்டிட்டு பன்னெண்டு பதினோராயிரம் ரூபா ஆயிடுச்சுல்ல வச்சுக்க, அதுலேருந்து காசை வாங்கி மங்காத்தாடு.
ஷேர் வச்சுருக்கேன்ல, அது அடகு வச்சிரு மங்காத்தான்னு சொன்னால் தானே, எஃப்என்ஓ ட்ரேடிங் அப்படின்னு சொன்னால் தானே பிரச்சனை. ஐபிஓவில் விளையாடுங்க,
அப்போ ஐபிஓவில் வேண்டாம், அதுக்கு பேங்க்கே ஃபைனான்ஸ் கொடுக்கும்.
IPO Financing, அது எஃப்என்ஓ கிடையாது.
அது பேர் IPO finance. ஆமாம், இப்போ இருபத்தஞ்சு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா ஆக்கியிருந்தாங்கன்னா நாலு லட்சம் கோடி சப்ஸ்கிரிப்ஷனு வந்திருக்கு.
ம் வந்திருக்காது. அப்போ எவ்வளோ தூரம் உள்ளே வந்திருக்கு சார் அந்த பணம்?
அதான் அந்த மார்க்கெட்டிங். அதுக்கு வந்து அவன் என்ன பண்ணுவான்னா, அந்த புரோக்கருக்கெல்லாம் கமிஷன் கொடுப்பான்.
ம்
இப்போ வந்து எல்ஜி வந்து டாடா கேபிட்டலோட நிறைய புரோக்கிங் கமிஷன் கொடுத்துருக்கோம்.
ம்
இப்போ அந்த புரோக்கர் இருக்காங்கல்ல, அவன் மூலமாக ஐபிஓ சப்ஸ்கிரைப் ஆச்சுன்னா அவனுக்கு கமிஷன் கிடைக்கும். ஸோ அவன் புஷ் பண்ணுவான். அந்த புரோக்கரோட பேங்க்கும் டைஅப் ஆகிருக்கும்.
ஓகே, அப்போ நான் அந்த புரோக்கர் மூலமாக போட்டிருந்தேன்னா எனக்கு ஆப்வியஸாக அலாட்மெண்ட்டுக்கான சான்சஸ் ஜாஸ்தி. அப்படி புரிஞ்சுக்கலாமா?
எந்த புரோக்கர் போடு, அதெல்லாம் கம்ப்யூட்டர் தான் டிசைட் பண்ணும்.
ம் ஓ ஃபைன், ஓகே
புரோக்கர் அப்ளை பண்ணி அலாட் ஆச்சுன்னா புரோக்கருக்கு கமிஷன், பேங்க் லோனை புரோக்கர் விற்றா அவனுக்கு கமிஷன்.
ஓகே. ம்
ஸோ புரோக்கரை நான் என்கரேஜ் பண்ணேன், ஜாஸ்தி கமிஷன் கொடுத்து ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட்டுக்கும் எல் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கரே டைஅப் பண்ணியிருப்பான்.
ம் ம் ம்
இப்போ பேங்க்கையும் டைஅப் பண்ணியிருப்பான், புரோக்கருக்கும் இன்சென்டிவ் கொடுத்துருப்பான்.
ம் ம்
புரோக்கர் அதை வந்து உன்கிட்ட மார்க்கெட் பண்ணுவான். உன்கிட்ட ஷேர் சும்மா தானே இருக்குது, இது இங்கே ப்ளெட்ஜ் பண்ணு, அந்த காசை எடுத்து இங்கே போடு, ஆரமே எல்லாம் பண்ணிவிடுவான்.
ஆ
வெயிட் பண்ணு, மங்காத்தா அடித்தா காசு.
ரெண்டு வாட்டி காசு அடித்தோன்னா நீ ஒரு திரும்பி திரும்பி நீயே பழகிடுவ.
பழகிடுவேன். ஓகே சார், நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்குறீங்க. ஆனந்த் சார் இதுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார், நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
இந்த இருக்கிற ஷேர்ஸை பிளட்ஜ் பண்ணி கடன் வாங்கி உள்ளே போய் மாட்டிக்கிறதுக்கு இப்படி ஒரு ரூட் இருக்குது அப்படிங்கிறத சொல்லாமல் அப்படின்றத சொல்லாமல்
அதுக்கு நம்ம மல்ஹோத்ரா அண்ணனுக்கு நன்றி சொல்லணும். அம்மையாருக்கும் மல்ஹோத்ரா சாருக்கும் நன்றி சொல்லுங்க.
நன்றி சார். இவ்வளோ தூரம் இதில் இருக்கக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ம் நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.